வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது 1980ல மைசூர்ல ப்ரொஃபசர் HSK எடுத்த UG கிருஷ்ணமூர்த்தியோட ஒரு பேட்டி. அதோட தலைப்பே ரொம்ப யோசிக்க வைக்குது. மனிதனுக்கு வெளியே உள்ள சக்தி இல்ல. இது நம்ம கலாச்சாரம், பாரம்பரியம், மதம் பத்தின நம்மளோட புரிதல் இருக்குல்ல, ஏன் நம்ம தனி மனித ஆற்றல் பத்தி நம்ம என்ன நினைக்கிறோம், இது எல்லாத்தையுமே கேள்வி கேட்கிற ஒரு உரையாடல் இது. யூஜியோட கருத்துக்கள் கொஞ்சம் சவாலானதுதான், சில சமயம் அதிர்ச்சியை கூட இருக்கலாம். இந்த அலசல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அவரோட கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முக்கியமா தனி மனித விடுதலை, அப்புறம் இந்தியாவோட நிலைமை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்குள்ள போலாம். முதல்ல UG சொல்ற ஒரு முக்கியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது மனுஷன் அவனுக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லாரோட மொத்த கடந்த காலத்துல இருந்தும் அவங்களோட நினைவுகள், உணர்வுகள், அனுபவங்கள், இது எல்லாத்தோட சுமையில இருந்தும் வெளியே வரணும்னு சொல்றாரு. அப்பதான் ஒருத்தன் அவனா இருக்க முடியும்னு சொல்றாரு. இதுவே பெரிய விஷயமா தெரியல. கலாச்சாரம் தான் நம்மள தனித்துவமான விலங்குன்னு சொல்ல வைக்குதுங்கிறாரே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இதுதான் அவரோட சிந்தனையோட மையப்புள்ளியே. அவர் ஏன் இதை இவ்ளோ அழுத்தமா சொல்றாருன்னா, நம்ம கலாச்சாரம், நம்ம நாகரிகம், இது எல்லாமே தனி ஆளை ஒரு குறிப்பிட்ட சட்டகத்துக்குள்ள, ஒரு டெம்ப்ளேட்குள்ள அடக்க பாக்குதுன்னு நினைக்கிறாரு. இது ஒரு தனி மனுஷன் அவனோட இயல்பான வழியில தனித்துவமா மலர்றத தடுக்குது. இது அவர் இயற்கையோட ஒப்பிடுறாரு பாருங்க. இயற்கை பரிணாம வளர்ச்சியில எப்பவாச்சும் ஒரு தடவை சில தனித்துவமான, திரும்ப உருவாக்கவே முடியாத பூக்களை உருவாக்குதுங்கிறாரு. இந்த பூக்கள் தான் தனித்துவமான மனிதர்கள்.
ஓ.
ஆனா இந்த பூவை பார்த்து இன்னொரு பூவை உருவாக்க முடியாது. இது ஒரு மாடல் கிடையாது. அதனால தான் அவர் தன்னையும் ஒரு எண்ட் ப்ராடக்ட், ஒரு விளைபொருளா பாக்குறாரு தவிர மத்தவங்க பின்பற்ற வேண்டிய ஒரு குருவா அவர் பார்க்கல.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா இது நம்ம பாரம்பரிய இந்திய தத்துவங்கள் இருக்குல்ல, அதுக்கும் சரி, மேற்கத்திய ஃப்ராய்டியன் சைக்காலஜி இருக்குல்ல, அதுக்கும் சரி, நேரெதிரா இருக்கு. பொதுவா நம்ம என்ன நினைப்போம்? இதெல்லாம் தான் ஒரு தனி மனுஷனை உருவாக்குது, அவனுக்கு ஒரு வடிவம் கொடுக்குதுன்னு நினைப்போம். ஆனா UG என்ன சொல்றாரு? இவை எல்லாம் தனித்துவத்தை தடுக்குதுங்கிறாரு. சொல்லப்போனா 1980லயே கணிச்சிருக்காரு, அடுத்த 10-20 வருஷத்துல இந்த மத உளவியல் கட்டமைப்புக்கெல்லாம் இல்லாம போயிடும்னு.
ஆமா, அவர் பார்வை அதுதான். இந்த ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்குல்ல, இது மனுஷனோட உண்மையான இயல்பை வெளிக்கொண்டு வர்றதுக்கு பதிலா அதை அடக்கி ஒரு குறிப்பிட்ட ஃபார்முலாக்குள்ள கொண்டு வர பாக்குதுன்னு அவர் ஃபீல் பண்ணாரு. காலப்போக்குல மனுஷங்க இந்த செயற்கையான பாரத்தை தூக்கி போட்டுடுவாங்கன்னு அவர் கணிச்சாரு.
சரி, இந்த பேட்டியில இந்தியாவோட பங்கு பத்தி ஒரு கேள்வி வருது. உலக அளவுல பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு இந்தியா என்ன செய்ய முடியும்னு கேட்கும்போது யூஜியோட பதில் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. என்ன சொல்றார் அவர்?
ஆமா, ரொம்ப நேரடியாவே சொல்றாரு. தீர்வு வந்து மேற்கத்திய நாடுகள்ல இருந்து தான் வர வாய்ப்பு இருக்கு, இந்தியா கிட்ட இல்லன்னு சொல்றாரு.
அப்படியே சொல்றாரா?
ஆமா, அதுக்கு அவர் சொல்ற காரணம் என்னன்னா, மேற்குலகம் வந்து ஒருவேளை அது வெறும் ரியாக்ஷனா கூட இருக்கலாம். ஆனா அவங்க தங்களுடைய மதிப்பீடுகளையும் வாழ்க்கை முறையும் ரொம்ப தீவிரமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்கங்கிறாரு. அவங்க வந்து உண்மையான நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய பதில்களை தேடுறாங்க, வெறும் தத்துவ பேச்சு இல்லாம. இந்தியால அந்த மாதிரி ஒரு தீவிரமான சுய பரிசோதனை இல்லைங்கிறது அவரோட கருத்து.
அப்போ இந்தியாவோட நிலைமைய பத்தி அவர் என்ன சொல்றாரு? எமர்சனோட மேற்கோளை இங்க ஏன் சொல்றாரு?
யூஜியோட பார்வையில இந்தியா வந்து ஒரு மாதிரி குழப்பத்துல இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா ரொம்ப பழமையான ஆன்மீக பாரம்பரியம்னு ஒரு பெருமை. ஆனா இன்னொரு பக்கம் நடைமுறை யதார்த்தம் என்ன? வறுமை, பொருளாதாரம் சரியில்ல, சமூக பிரச்சனைகள், இப்படி இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்குன்னு சுட்டி காட்டுறாரு. எமர்சனோட அந்த மேற்கோள், கடவுள் உங்களை எப்படி உருவாக்க முடியும்னு உலகம் பார்க்கட்டும்னு சொல்றத, அதை இங்க எதுக்கு சொல்றாருன்னா, இந்தியா முதல்ல தன்னோட சொந்த பிரச்சனைய சரி பண்ணணும், தன்னோட வீட்டை ஒழுங்குபடுத்தணும். அதை செய்யாம உலகத்துக்கு வழிகாட்டுறேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லைங்கிறாரு.
ஓஹோ, இது வந்து இந்தியா தன்னோட பாரம்பரியத்தை பத்தி பெருமையா பேசிக்கிட்டே அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்காம இருக்கிறத சொல்றாரு இல்லையா?
மேற்குலகம் இந்திய வார்த்தைகளை பயன்படுத்துறதையும் அவர் சரியில்லைன்னு சொல்றாரு. ஆமா, வெறும் வார்த்தைகளால ஒன்னும் மாறாதுங்கிறாரு. குரு, ஆசிரமம், தியானம்னு மேற்கத்தியவங்க பேசலாம். ஆனா அது அவங்க வாழ்க்கையில உண்மையா எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல. யூஜி கேக்குற அடிப்படை கேள்வி ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. இவ்ளோ பெரிய பாரம்பரியம் இருக்குன்னு சொல்ற இந்தியா ஏன் தம் மக்களோட அடிப்படை தேவையான சாப்பாடு, துணி, வீடு இதையெல்லாம் கூட இன்னும் பூர்த்தி செய்யல? வறுமை, தீண்டாமை மாதிரி பிரச்சனைகள் ஏன் இன்னும் இருக்கு?
அப்போ பாரம்பரியம்ங்கிறது வெறும் பெருமைதான், அது ஒரு பொய் அவர் சொல்றது இதனால தானா?
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. எந்த ஒரு பாரம்பரியமும் மக்களோட அன்றாட வாழ்க்கையில அவங்க பிரச்சனைய தீர்க்க உதவலன்னா அதுக்கு அர்த்தமே இல்ல. அது ஒரு சுமை, அது பொய்யானது. இதுதான் யூஜியோட ஸ்டாண்டு. இது அவர் எப்படி சொல்றாருன்னா, ஏழை பேரன் அவனோட பணக்கார தாத்தாவை பத்தி பெருமை பேசிக்கிற மாதிரின்னு சொல்றாரு. இன்னொன்னு அவர் சுட்டி காட்டுறாரு பாருங்க. இந்தியா வந்து புத்தர், சங்கரர், ராமானுஜர்னு சில பெரிய மேதைகளை உருவாக்கியிருக்கலாம். ஆனா அவங்களால அவங்கள மாதிரி இன்னொருத்தரை உருவாக்க முடியல. அந்த பாரம்பரியம் கண்டினியூ ஆகல. நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னா, வைஷ்ணவத்துல திருநாமம் போடுறதுல யூ ஷேப்பா வி ஷேப்பாங்கிற சண்டைக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போறாங்கன்னு சொல்றாரு.
இது கேட்கவே கொஞ்சம் கடுமையா தான் இருக்கு. அப்போ உண்மையான தீர்வு எங்கிருந்து வரணும்னு யூஜி நினைக்கிறாரு?
யூஜியோட பார்வை ரொம்ப பிராக்டிகலா இருக்கு.
தீர்வுகள் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட துறையில இருந்தோ இல்ல ஒரு ஐடியாலஜில இருந்து மட்டும் வராதுங்கிறாரு. சயின்ஸ், டெக்னாலஜி, பொருளாதாரம்னு எல்லா துறையில இருந்தும் கான்ட்ரிபியூஷன் வரணும். ஆனா ரொம்ப முக்கியமா உண்மையான மாற்றம் தனி மனுஷனுக்கு உள்ள இருந்து தான் வரணும். வெறும் பேச்சு இல்லனா ஆன்மீக கற்பனைலாம் இல்ல, நடைமுறையில ரிசல்ட் தான் தேவைன்னு அழுத்தி சொல்றாரு. பழைய பதில்கள் வேலை செஞ்சிருந்தா இன்னைக்கும் அதே கேள்விகள் இருக்காதுல்ல. அதுதான் அவரோட லாஜிக்.
இந்த தனிமனித பொறுப்புங்கிறது அது சுவாரஸ்யமா இருக்கு. அவர் சொல்றாரு, தீர்வு வந்து நாடுகள் கிட்ட இல்ல, தனி மனுஷன் கிட்ட இருக்கு. ஒவ்வொரு தனி மனுஷனும் தான் மனித குலத்தோட மீட்பேன் அப்படின்னு. இது வந்து உலக அமைதி, ஒரு உலகம்னு நம்ம பேசுறோமே, அதோட எப்படி முரண்படுது?
நல்ல கேள்வி. இங்கதான் யூஜியோட சிந்தனை தனியா நிக்குது. அவர் என்ன சொல்றாரு? நாம எல்லாரும் ஒரு உலகம்னு பேசுறோம். ஆனா ஒவ்வொரு நாடும் தன்னோட தேசிய இறையாண்மை, தன்னோட நலனு அதை இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்கு. இந்த முரண்பாடு இருக்கிற வரைக்கும் உலகளவுல தீர்வுங்கிறது சாத்தியமே இல்ல. அதனால மாற்றம் வந்து மேலிருந்து கீழே வர்றதை விட ஒவ்வொரு தனி மனுஷனோட உள்ள இருந்து ஆரம்பிக்கணும். பெரிய அமைப்புகளோ அரசாங்கமோ இல்ல, தனி மனுஷன்தான் மாற்றத்தோட அடிப்படை.
அப்புறம் இந்தியாவோட உலகளவுல இருக்கிற செல்வாக்கு பத்தியும் குருக்கள் பத்தியும் கூட அவர் வெளிப்படையா பேசுறாரு இல்லையா?
ஆமா, அரசியல், பொருளாதாரம், ராணுவம்னு எதுலயுமே இந்தியா உலகத்துக்கு வழிகாட்டுற நிலைமையில இல்லைன்னு சொல்றாரு. அதே மாதிரி இந்தியாவில இருந்து மேற்குக்கு போற குருக்கள்லாம் உலகத்தை மாத்துறாங்கன்னு நினைக்கிறதே ஒரு மாயை. அதோட உண்மையான தாக்கம் ஜீரோன்னு சொல்றாரு.
ஓஹோ.
அது மட்டும் அல்ல, வாழ்க்கைய வந்து லௌகீகம், அதாவது மெட்டீரியல், அப்புறம் ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல்னு பிரிச்சு பாக்குறதே தப்புங்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சுக்கு போயிட்டு மத்த நாள்ல வேற மாதிரி இருக்கிற மாதிரி தான் இந்த பிரிவினையும்னு சொல்றாரு. வாழ்க்கை ஒண்ணுதான், அதை எப்படி பிரிக்க முடியாது?
இது வந்து அவரோட மதம், கடவுள் பத்தின ரொம்ப ரொம்ப சர்ச்சையான கருத்துக்களுக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. விரதம், பண்டிகை இதெல்லாம் மூட நம்பிக்கைங்கிறாரு. பக்தி பாடல்கள் சிலது பாலுணர்வை தூண்டுதுங்கிறாரு. மத சின்னங்கள், இப்போ லிங்கம், சிலுவை இதெல்லாம் பாலியல் குறியீடுங்கிறாரு. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வந்து அவர் கருத்துக்களா நடுநிலையா பார்க்கறது முக்கியம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. யூஜியோட நோக்கம் யாரையும் காயப்படுத்துறதில்ல. ஆனா நாம புனிதமா நினைக்கிற பல விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி, சில சமயம் பயாலஜி, அத அவர் சுட்டி காட்டுறாரு. இது எல்லாத்துக்கும் நடுவுல இருக்கிறது அவரோட அடிப்படை கொள்கை. மனிதனுக்கு வெளியே சக்தி இல்லை. இந்த ஒரு வரி கடவுள்னு ஒரு வெளி சக்தி இருக்குங்கிற எல்லா கருத்தையும், அது எந்த மத கடவுளா இருந்தாலும் சரி, தேவையற்றதா ஆக்குது. மனுஷன் தனக்குள்ள இருக்கிற சக்தியை தான் நம்பணும். கர்மா, மறுபிறப்பு, பாரம்பரியம்னு கடவுளை சார்ந்து வர்ற எல்லா கருத்துல இருந்தும் மனுஷன் விடுபடணும்னு சொல்றாரு.
ஆனா இது நாத்திகம்னு அர்த்தமா?
இல்ல, அத அவர் தெளிவா சொல்றாரு. ஆத்திகர், நாத்திகர், அப்புறம் அக்னாஸ்டிக்னு சொல்ற அரியோனாவாதி, இவங்க மூணு பேருமே அடிப்படையில ஒண்ணுதாங்கிறாரு.
அப்படியா?
ஆமா, ஏன்னா இவங்க எல்லாருமே கடவுள்ங்கிற கான்செப்ட இருக்கா இல்லையா தெரியாதா அத மையமா வச்சுதான் யோசிக்கிறாங்க. U.G. சொல்றது அந்த கான்செப்டே தேவையில்லைங்கிறது தான். இது வந்து புக்கு எரிக்கிறதோ கோவில இடிக்கிறதோ இல்ல, உள்ள இருக்கிற அந்த அளவற்ற சக்திய உணர்றது.
இது நம்மள அவரோட இயற்கை நிலை, நேச்சுரல் ஸ்டேட்ங்கிற ஒரு கருத்துக்கு கூட்டிட்டு வருது. இது பரிணாம வளர்ச்சி மாதிரி இல்ல, ஆனா சிக்கல்ல இருந்து எளிமைக்கு போறதுங்கிறாரு. இது வந்து கடந்த கால சுமையில இருந்து விடுபடுறது. ஆனா இங்க ஒரு மாதிரி முரணா தெரியுது. இத மனுஷன் முயற்சி பண்ணி அடைய சுதந்திரம் இல்லைங்கிறாரு. இது தற்செயலா காரணமே இல்லாம நடக்குதுங்கிறாரு. இதை எப்படி விளக்குறது?
இதுதான் யூஜியோட சிந்தனையில ரொம்ப நுட்பமான, அதே சமயம் கொஞ்சம் குழப்பக்கூடிய பகுதி. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி மனச கண்ட்ரோல் பண்ணி இந்த ஸ்டேட்டை அடைய முடியாது. அப்படி ஒரு காரண விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் தொடர்பு இதுக்கு கிடையாது. இது வந்து வானத்துல வர்ற மின்னல் மாதிரி கணிக்க முடியாது, எந்த தூண்டுதலும் இல்லாம காரணமே இல்லாம காசலி நடக்குது, ஒரு விபத்து மாதிரி கூட நடக்கலாங்கிறாரு.
ஓ, விபத்து மாதிரியா?
ஆமா. ஆனா அதே சமயம் அந்த மாற்றம் நடக்கிறதுக்கான சாத்தியம் ஒவ்வொரு தனி மனுஷனுக்குள்ளயும் இருக்கு.
அப்போ ஒரு பக்கம் சுதந்திரம் இல்லைங்கிறாரு, இன்னொரு பக்கம் தனிமனித ஆற்றல்ல நம்பிக்கை வைக்கிறாரு. இது எப்படி?
அந்த முரண்பாடு பார்க்கத்தான் அப்படி இருக்கு. அவர் சொல்றது என்னன்னா, அந்த விடுதலைய நாமளா உருவாக்க முடியாது, அதுக்கான சுதந்திரம் இல்ல. ஆனா அந்த கட்டுப்பாடுகள்ல இருந்து ஒருத்தர் விடுபட்டுட்டாருன்னா அது எப்படி நடக்குதுங்கிறது ஒரு மர்மம் தான். அப்புறம் அவருக்குள்ள இருக்கிற அந்த இயல்பான அசாதாரணமான சக்தி தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிக்குது. அந்த ஆளு வாழ்க்கையில நடக்கிறத கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறத விட்டுட்டு அதோட இயல்பா போறாரு. அப்பதான் அவர் உண்மையான அர்த்தத்துல ஒரு தனி மனிதனா, அந்த தனித்துவமான ஒப்பிடவே முடியாத மலரா மாறுறாரு. இதுக்கு ரமண மகர்ஷிய ஒரு உதாரணமா சொல்றாரு. அவர் ஒரு மூலையில உட்கார்ந்திருந்தாலும் அவரோட அந்த இருப்போட தாக்கம் ரொம்ப அமைதியா ஆழமா இருந்துச்சுங்கிறாரு.
அந்த மலர் நிலை, அது இன்னும் கொஞ்சம் சொல்ல முடியுமா? அது ஒரு மாதிரி பெர்ஃபெக்ஷன் ஸ்டேட்டா?
சமூகம் சொல்ற பர்ஃபெக்ஷன் இல்ல, அது ஒரு சூப்பர்மேன் நிலையும் இல்ல, மத்தவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு மாடலும் இல்ல. அது வந்து முற்றிலும் தனித்துவமானது, இன்னொருத்தரோட ஒப்பிடவே முடியாது. அதுக்குன்னு ஒரு தனி வாசனை உண்டு. U.G. தன்னை அந்த நிலையை அடைஞ்சதா நினைக்கிறாரு. ஆனா ஆன்மீக தேடல்ல இருக்கிற ஒருத்தருக்கு இது ஒரு பேரழிவு, கெலாமிட்டி மாதிரி தெரியலாங்கிறாரு.
பேரழிவா?
ஆமா, ஏன்னா அது வரைக்கும் இருந்த எல்லா கட்டமைப்பும் தேடலும் நம்பிக்கையும் உடைஞ்சு போயிடுது. மின்னல் அடிச்ச மாதிரி உடம்புல ஒரு கெமிக்கல் சேஞ்ச் நடந்த மாதிரி அதை விவரிக்கிறாரு. இந்த நிலை வந்து சமூகத்தோட வழக்கமான கணக்குப்படி பயனுள்ளதா இருக்கணும்னு அவசியம் இல்ல. சொல்லப்போனா அது சமூகத்தோட அந்த நிறுவப்பட்ட ஒழுங்குக்கு ஒரு அச்சுறுத்தலா கூட இருக்கலாங்கிறாரு.
ஏன்னா சமூகமும் கலாச்சாரமும் எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்க பாக்குது. அதனால இந்த மாதிரி தனித்துவமான மலர்கள் வர்றதை தடுக்குதுன்னு அவர் சொல்றாரு.
மிகச் சரியா. கலாச்சாரங்கிறது ஒரு சமன்படுத்துற இயந்திரம் மாதிரி, லெவலிங் ப்ராசஸ் மாதிரி. அது தனித்துவத்தை மழுங்கடிக்குதுங்கிறது அவர் கருத்து.
இந்த இயற்கை நிலைய அடைஞ்சவர் ஆத்திகரும் இல்ல, நாத்திகரும் இல்ல. அவர் ஏதோ ஒண்ணு ஆகணுங்கிற அந்த முயற்சி முடிஞ்சு போய் வெறுமனே இருக்கிறது தன்னை வெளிப்படுத்துது.
ஆஹா, இவ்ளோ ஆழமான சவாலான கருத்துக்களை கேட்ட பிறகு நம்ம எங்க வந்து நிக்கிறோம்? சுருக்கமா சொன்னா, ஒரு பக்கம் தனி மனுஷனுக்குள்ள பெரிய சக்தி இருக்கு, மனிதனுக்கு வெளியே சக்தி இல்ல. இன்னொரு பக்கம் அவன் கடந்த காலம், கலாச்சாரம், பாரம்பரியம்னு ஒரு பெரிய சுமையோட இருக்கான். அந்த சுமையை அவன் தானா முயற்சி பண்ணி தூக்கி போட சுதந்திரம் இல்ல. ஏதோ ஒரு தற்செயலான காரணமே இல்லாத மாற்றம் மூலமா அவன் ஒரு தனித்துவமான தனி மனிதனா, ஒரு மலரா மாறுறதுல தான் நம்பிக்கை இருக்கு. இதுதானே அதோட சாரம்.
ஆமா, இதுதான் அதோட மைய இழைனே சொல்லலாம். இது நம்மளோட உள் வளங்களை நம்புறதுக்கும் வெளியிருக்கிற அதிகாரங்களை, அது மதமா இருக்கலாம், அரசாங்கமா இருக்கலாம், குருவா இருக்கலாம், ஏன் நம்ம பாரம்பரியமாவே இருக்கலாம், அதையெல்லாம் சார்ந்து இருக்கிறத கேள்வி கேட்கவும் UG விடுக்கிற ஒரு நேரடியான சவால். உனக்கு தேவையான சக்தி உனக்குள்ளேயே இருக்குங்கிறத ஒரு திரும்ப திரும்ப சொல்றாரு.
சரி, இந்த அலசலை முடிக்கும்போது உங்க சிந்தனைக்கு ஒரு கேள்வி. தனித்துவமான மலர்கள் மலர்றத கலாச்சாரமும் பாரம்பரியமும் தான் தடுக்குதுன்னு UG சொல்றாரு. ஒருவேளை அது உண்மையா இருந்தா, உங்களுடைய எந்த கலாச்சார, அறிவு சார்ந்த இல்ல பாரம்பரிய நம்பிக்கை உங்களை முழுசா நீங்களா இருக்க விடாம தடுக்கலாம்? அப்படி தடுத்தா அதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? யோசிச்சு பாருங்க.